அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த மே 7ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மே 23 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசிக்கு இந்த மே மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை வழங்குமா, சுமாரான பலனை வழங்குமா? ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. 5ல் இருக்கிற குரு 6க்கு போயிட்டாரு. சில பிரச்சனைகள் வரப்போகிறது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அதுவும் சில நன்மைகளையும் செய்யும், தீமைகளையும் தரும். இன்னும் 3ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 6ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் குரு பார்வை நன்மை செய்யும். 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். மொத்தத்தில் என்னதான் சொல்ல வரீங்க, அந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் நல்ல பலனை தருமா அப்படின்னா ஓரளவுக்கு மோசமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. குரு பயிற்சி ஆகிப்போச்சு எனக்கு அவ்வளோதான் அப்படின்னு ஸ்தம்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக நல்ல பலனையே இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெறப்போகிறீர்கள். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா ராகு இருக்கிறது சுருக்குவார், சாரி கேது இருக்கிறத சுருக்குவார். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ கேது இருக்கிறத சுருக்குவார் அப்படின்னா நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் விருத்தி ஆகுதோ இல்லையோ கடன் தான் வளர்ந்து போயிடும். அதனால் நீங்கள் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஆனால் நேரம் நல்லா இருக்குது, பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு காட்ஸ் கிரேஸ், இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறது. இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார். குரு பார்வை சூப்பர். அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறது இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு.
ஒரு டிஸ்டர்பன்ஸ், இந்த குரு பெயர்ச்சி ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அது டிஸ்டர்பன்ஸ் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக நல்லா போகாதவங்களுக்கு ரொம்ப நல்லா போகும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்னா சாதகமாக இருக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட். ஒரு இடத்துக்கு ஒரு இடம் மாறுறீங்கன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லை அதிகமாக ரெவென்யூ அதிகமாக இருந்தால் தானே போவீங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். குரு இனிமே அங்கே தான் இருக்க போகிறார். ஒரு வருஷத்துக்கு 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் பிரகாசமாக செல்லுமா? செல்லும். நீங்கள் நடைபாதையில் ஒரு வியாபாரிங்க இருப்பாங்க, ஏனோ தானோன்னு வியாபாரம் பண்ணால் கூட அது நல்ல வியாபாரமாகும். ஏன்னா இனி வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டம். எதை செஞ்சாலும் உங்களுக்கு லாபம் கிடைத்தே ஆக வேண்டும் என்பது ஒரு விதி. ஸோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலை மாற்றம் செய்யுங்கள். இந்த தொழில் சரியில்லைன்னா மாற்றம் வேறு தொழிலில் போங்க, இல்லை தொழிலை இடமாற்றம் பண்ணுங்கள், இல்லை தொழிலில் விருத்தி பண்ணுங்கள், எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக இருந்தது இப்போ பெருசாக பண்ணிட்டேன் அப்படின்னு பெருசு பண்ணுங்கள். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். பருவத்தே அதாவது நேரம் நல்லா இருக்கும்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போ அது போல் நம்ம நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் தாராளமாக நம்பி இறங்கலாம், நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும், தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கிடைக்கும். சரி, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படிவா இருக்கும் அப்படின்னா, உத்தியோகம் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், தேவையான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருந்த இந்த இடத்துக்கு தான் எனக்கு வேணும்னு அடம்பிடிச்சி போவாங்க சில பேர். அப்படி எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மேலதிகாரி சக ஊழியர்கள் இது வரைக்கும் டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா கேது உட்காந்தார், டார்ச்சர் கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரவணைச்சு போவாங்க. சக ஊழியர்களாகட்டும், உங்களுக்கு மேலே வேலை பார்க்குற பாஸ் ஆகட்டும், கீழே வேலை பார்க்குற சக ஊழியர்களும் சரி, உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது. இனி மதிக்கக்கூடிய காலகட்டம், உங்கள் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். அதில் இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள், வாத்தியார், அதாவது டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், வழக்கறிஞர்கள், லாயர்ஸ், மற்றபடி அஸ்ட்ராலஜர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டம். மேடை பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், இது நாள் வரைக்கும் உங்கள் திறமை எங்கேப்பா வச்சிருந்த அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் திறமை வெளிப்பாடாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். இது வரைக்கும் நிகழ்ச்சி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியே நடத்தாமல் இருந்தீங்க. இப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வீடு இடமாற்றம், உத்தியோக இடமாற்றம் வரும். வீடு இடமாற்றம் வர்றதையும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். மற்றபடி 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். அப்போது சாதிக்க போகிறீர்கள். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, அற்புதமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த 4ஆம் இடத்து ராகு என்னப்பா பண்ணுவார் அப்படின்னா, 4ல் ராகு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கடனை உடனே வாங்கி அவங்க என்ன கோர்ஸில் சேரணுமோ, எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணுமோ, நல்ல சூப்பரான இடத்துல போய் உட்கார வச்சு அழகு பார்ப்பீங்க, படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி செலவு பண்ணி செய்வீங்க, அது சாதிக்க முடியும், செய்வீங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி போகும். அதுக்காக இது பிரம்மாண்ட நாயகன் ராகு. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் எதிர்காலத்தை மனதில் கொண்டு கொஞ்சம் நீங்கள் 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா 50 லட்ச ரூபாய்க்கு தான் 60 லட்ச ரூபாய்க்கு வேணால் வாங்கலாம். ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினா எப்படி இஎம்ஐ கட்ட முடியும், எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும்? அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு தாய்க்கு தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கிங்க. இந்த 5ஆம் இடத்தில் உங்களுக்கு 9க்குரிய சூரியன் இருப்பது மிக மிக சிறப்பு தான். சுக்கிரன் 11ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனும் இருக்கிறார், இதுவும் சிறப்பு தான். இருந்தாலும் சனி பார்வை, சூரியனை சனி பார்ப்பது சிறப்பல்ல. தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் பிரச்சனைகளை போயிட்டுருக்கும், அது இன்னும் பிரச்சனை அதிகமாகும். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கடைசியில் அது வேலை வேறு ஒருத்தருக்கு நழுவி போகும். அரசு ஊழியர்கள், அதாவது அரசாங்க ஊழியர்கள், அஃபீஷியல்ஸ், பெரிய அதிகாரிகள், IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏனோ தானோன்னு இண்டிபெண்ட்டாக வேலை பார்க்க முடியாது. உங்கள் மேலதிகாரிக்கு கேட்டு கருத்தை கேட்டு நிர்வாகத்தினுடைய கருத்தை கேட்டு வேலை பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும், எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொன்னால், பட் இருந்த போதிலும் எதிரிகள் இருப்பார்கள். எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை ஏற்படும். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த 6ஆம் இடம் அப்படின்னும் போது உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போங்க. கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. இந்த 7ஆம் இடத்து அதிபதி புதன் 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், அது 4ஆம் இடம், 4ஆம் இடத்துல 4 நாள் இருக்கார் புதன். அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துல 19 நாள் இருக்கார். 8 நாள் 6ஆம் இடத்துல இருக்கார். இருந்த போதிலும் 7ஆம் இடத்து அதிபதி புதன் நல்ல நிலையில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், கூட்டாளிகளால் நன்மை, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை போன்ற சினிமா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார். எது எப்படி இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படும். செலவுகள் சுப செலவுகளே ஏற்படும். இதனால் வரைக்கும் சனி பார்த்திருந்து அசுப செலவுகள் ஏற்படுத்தினார். சனி பார்த்தார் 12ஆம் இடத்தை, தூக்கம் இல்லை, டிஸ்டர்ப், பல வகையில் தொந்தரவு இருந்தது. டென்ஷனாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க. ஆனால் இப்போது சனி பார்த்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேளா வேலைக்கு உண்ணுவீர்கள், உறங்குவீர்கள், டென்ஷன்லாம் அடங்கி போயிடும், ஒன்றும் பயப்பட வேணாம். சுப செலவுகள் இதனால் வரைக்கும் அசுப செலவும் சேர்ந்து இருந்துச்சு. இப்போ சுப செலவு மட்டுமே நடக்கும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் 13, 14, 15 மே மாதம், அதாவது இந்த நாட்களில் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள், குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இந்த குரு டிரான்சிட் ஆகிட்டாரே, 5லேருந்து 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரே, ஐயோ அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் குரு பகவான் மறைஞ்சாலும் அவருடைய பார்வை நிறைந்த ஒரு அமைப்பை தருவார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள், குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.